ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி உளுந்த கஞ்சி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மாலை நேரம் குழந்தைகள் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஹெல்த்தான ஃபுட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க எலும்புகளும் வலுவடையும், ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. வாங்க, அது கடாயில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு தான் இருக்கும் உளுந்து. நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கேன். இதையே வறுத்து ஒரு பக்கமாக வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ வந்து கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி, அதாவது பாதாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா செவந்த அளவுக்கு வறுத்துட்டு ஒரு சின்ன கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இருக்குது, அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் இதுக்கு வந்து இனிப்புக்கு வந்து வெல்லம் தான் எடுத்துருக்கேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு காய்ச்சி எடுத்துருக்கேன். இப்போ மாவு இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா விஸ்க வச்சு கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி காஞ்சிருக்கு. அது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு வரட்டும். கெட்டியாகும். கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் பாருங்கள், கொதிச்சு வந்துச்சு. இந்த டைமில் வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடயே கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு வெல்லத்தையும் வடித்து வச்ச வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. பாயாச டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சுண்டல் வச்சு கொடுக்கும்போது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். சி.